ரஷ்யா மீது அணுகுண்டு போடும் அமெரிக்கா! இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பிய டிரம்ப்! பதற்றம் நீட்டிப்பு. ரஷ்யா அமெரிக்கா இடையே மோதல் போக்கு உள்ளது. இந்த நிலையில்தான் திடீரென்று டொனால்ட் ட்ரம்ப் அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யா அருகே அனுப்பி வைத்துள்ளார். இதனை அவர் வெளிப்படையாக தெரிவித்துள்ள நிலையில் ரஷ்யா அமெரிக்கா இடையே பதற்றம் தொற்றிக் கொண்டுள்ளது. அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நீண்ட காலமாக பிரச்சனை உள்ளது. உக்ரைன் மீதான போரால் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். ஆனால் தற்பொழுது வரை ட்ரம்பால் போரை நிறுத்த முடியவில்லை. இதனால் ரஷ்யா மீது கடும் கோபம் கொண்டுள்ளார் ட்ரம்ப். மேலும் ரஷ்யா மீதான பொருளாதார தடைகளை அமெரிக்கா இன்னும் அதிகப்படுத்தும் என்று கூறியுள்ளார். இருப்பினும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பிடிகொடுக்கவில்லை. தொடர்ந்து உக்ரைன் மீது போர் புரிந்து வருகிறார். இதனால் உக்ரைனுக்கு புதிய ஆயுதங்களை வழங்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, திடீரென்று ரஷ்யாவை நோக்கி இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை டொனால்ட் ட்ரம்ப் அனுப்பி வைத்துள்ளார். இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் சாதாரணமானவை இல்லை. இந்த நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து அணு ஆயுத தாக்குதல்களை நடத்த முடியும். இதனால் ரஷ்யா மீது அணு ஆயுத தாக்குதலை அமெரிக்கா நடத்த திட்டமிட்டுள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி ட்ரம்பின் இந்த நடவடிக்கை ரஷ்யா அமெரிக்கா இடையே பெரும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. இந்த திடீர் நடவடிக்கை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் தனது இந்த நடவடிக்கை பற்றி ட்ரூத் வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதில் ரஷ்யாவின் முன்னாள் அதிபரும் ரஷ்யாவின் தற்போதைய செக்யூரிட்டி கவுன்சிலின் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வேவின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இரண்டு அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யா நோக்கி நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளேன். வார்த்தைகள் மிகவும் முக்கியம். மேலும் அவை எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும். இது அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்றாக இருக்காது என்று நம்புகிறேன். இந்த விஷயத்தில் உங்களின் கவனத்திற்கு நன்றி என்று கூறியுள்ளார். இதன் மூலம் ரஷ்யா செக்யூரிட்டி கவுன்சில் தலைவர் டிமிட்ரி மெட்வேவின் கருத்தால் ட்ரம்ப் அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பி வைத்துள்ளது உறுதியாகியுள்ளது. இந்த டிமிட்ரி மெட்வேடிவின் என்பவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு மிகவும் நெருக்கமானவர். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் நம் நாட்டிற்கு ட்ரம்ப் இருபத்தி ஐந்து சதவிகித வரியை விதித்தது, ரஷ்யா இந்தியா பொருளாதாரம் செத்துப்போய்விட்டது என்று கூறியதும் இருவருக்கும் இடையே பிரச்சனையாக மாறியது. இந்த விஷயத்தில் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மெட்வேடேவ் இந்தியா ரஷ்யாவின் செத்துப்போன பொருளாதாரங்கள் பற்றி பேசுவதற்கு முன்பு அவர் தனது ஃபேவரட் திரைப்படமான தி வால்கிங் டெட் பற்றி நினைத்து பார்க்க வேண்டும். அதேபோல் டெட் ஹேண்ட் எவ்வளவு ஆபத்தானது என்பது பற்றியும் நினைத்து பார்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ரஷ்யாவை தொடர்ந்து அமெரிக்கா மிரட்டி வருவதால் கோபமான அவர், ரஷ்யாவின் டெட் ஹேண்ட் எனும் சிஸ்டம் பனிப்போர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பு ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் தானாகவே அணு ஆயுத தாக்குதலை தொடங்கும் வகையில் உருவாக்கி வைக்கப்பட்டிருந்தது. இது பனிப்போர் காலத்தில் பிற நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இருந்தது. இந்த நிலையில்தான் அதனை டிமிட்ரி குறிப்பிட்டு அமெரிக்காவை சீண்டியிருந்தார். இதனால் கோபமான டொனால்ட் ட்ரம்ப் அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவை நோக்கி அனுப்பி வைத்துள்ளார். இது இரு நாடுகளிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.